ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளையும் ஆண்டவர் நமக்கு கிருபையாய் கொடுக்கிறார். அதிகாலையிலே அவருடைய வார்த்தையை அனுப்பி அந்த நாளுக்குரிய பலனையும் அந்த நாளிலே நாம் நடக்க வேண்டிய வழியையும் நமக்கு காட்டி நம்மை வழி நடத்துகிறார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 43ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். ஆம் பிரியமானவர்களே, முந்தினவைகளை நினைப்பதினால் நமக்கு பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. பலர் தங்கள் வாழ்க்கையிலே முந்தி நடந்த, அதாவது கடந்த காலத்தில் நடந்த சில தோல்விகளை, சில துக்ககரமான சம்பவங்களை, சில எதிரான நிகழ்வுகளை, சில நம்பிக்கை துரோகங்களை, சில இழப்புகளை நினைத்து வருந்திக் கொண்டே இருப்பார்கள். வேதம் என்ன சொல்லிக் கொடுக்கிறது? முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். முந்தினவைகள் முந்தினவைகளாகவே இருக்கட்டும். நாம் எத்தனை முறை நினைத்து வருந்தினாலும், எத்தனை முறை கடந்தவைகளை நினைத்து கலங்கினாலும் அவைகளை நம்மால் ஒன்றும் மாற்ற முடியாது. நடந்து போனவைகளை ஒரு நாளும் நம்மால் எந்த விதத்திலும் அதை சரி செய்து கொள்ள முடியாது. ஆனால் நமக்கு ஒரு காரியம் இருக்கிறது. நமக்கு எதிராக இருக்கிற நம்முடைய எதிர்காலத்தை நம்மால் மாற்ற முடியும். ஆம் பிரியமானவர்களே, கடந்த காலத்தை நடந்த நம்முடைய வாழ்க்கையில நடந்த துயரமான சம்பவங்களை நினைத்து துவண்டு போவதை விட்டுவிட்டு, கலக்கமான சூழ்நிலைகளை நினைத்து கண்ணீரோடு இருப்பதை விட்டுவிட்டு, எதிர்காலத்தை மாற்றக்கூடிய ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு அவர் பேரில் விசுவாசமுடையவர்களாய் முன்னேறி செல்ல இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு அறிவுறுத்துகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எதிர்காலம் ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது. கடந்த காலம் முடிந்து விட்டது. கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்கள் நிச்சயம் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில சில துக்கங்களை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அதை நினைத்து வருந்துவதை விட்டுவிட்டு, இனி நான் எப்படி வாழ வேண்டும், இனி எந்த விதத்திலே நான் ஜெயமான பாதையிலே நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு ஆண்டவர் காட்டின பாதையிலே நடந்து அவரை விசுவாசித்து அவரில் பலப்படுங்கள். கடந்த கால தோல்விகளை நினைத்து துவண்டு போவதை விட்டுவிட்டு அந்த தோல்விக்கான காரணத்தை அறிந்து ஆண்டவருடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே நடந்து ஜெயமான பாதையிலே நடவுங்கள். நிச்சயம் சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே மேன்மையான நல்ல வழியை காட்டுவார். ஆகினால் இந்த காலை வேளையில முந்தினவைகளை நினைப்பதை விட்டுவிடுங்கள்.
பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி தேவன் உங்களுக்கு நியமித்த பாதையிலே அவர் உங்களுக்கு வைத்திருக்கிற நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாய் நம்பிக்கையோடு உங்கள் ஓட்டத்தை ஓடுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நன்மையான மேன்மையான காரியத்தை வைத்திருக்கிறார். ஒருபோதும் ஒரு நாளும் உங்களையோ என்னையோ அவர் கைவிடவே மாட்டார். ஏதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன் என்று இந்த காலை வேளையிலே வாக்கு பண்ணுகிறார். எப்பொழுது அந்த புதிய காரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் தெரியுமா? முந்தின கவலைகளை விட்டு விட்டு முந்தினவைகளை நினையாமல் தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு முன்னேறி செல்லும் போதுதான் தேவன் வைத்திருக்கிற நன்மைகளையே நம்மால் சுதந்திரித்து கொள்ள முடியும். ஆகினால் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே முந்தினவைகளை நினைப்பதை விட்டு விடுங்கள். கடந்த காலம் கடந்த காலம்தான். நிச்சயமாக அது மீண்டும் திரும்பி வரப்போவதில்லை. மீண்டும் உங்களால் அந்த காரியத்தை, அந்த சம்பவத்தை, அந்த இழப்பை மாற்ற முடியாது. ஆனால் தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு உங்களுடைய எதிர்காலத்தை சந்தோஷமாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் எதிர்கால பாதையை வெற்றி பாதையாய் மாற்றிக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்து புதிய பாதையிலே உங்களை நடத்துவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் முந்தினவைகளை நினையாமல் பூர்வமானவைகளை சிந்திக்காமல் தங்கள் எதிர்காலத்திலே தேவன் தங்களுக்கு செய்யவிருக்கிற நன்மையானவைகளை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் நீர் காட்டின பாதையிலே கடந்து செல்ல அவர்களுக்கு உதவி செய்யும். தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். ஆமேன்.